ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மீன் குழம்பு தான் வச்சுருக்கோம். மீன் குழம்புனாலே எல்லாருக்குமே வாய் வரும். யார் வச்சாலுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது என்ன மீனுன்னு கேட்டிங்கன்னா சங்கரா மீன் தான். சங்கரா மீன் என் பொண்ணுக்கும் பையனுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால எங்கள் வீட்டுக்காரவங்க என்ன ரேட்டில் இருந்தாலும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு மண் சட்டியில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், 1 ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய், கொஞ்சம் வெந்தயம், 2 கொத்து கருவேப்பிலை, மிக்சியில் பல்ஸ் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் முருகலாக நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுறணும். வெங்காயம் இந்த கலருக்கு வந்தவுடனே தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். அப்போ தான் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பெரிய தக்காளி பழம், 2 தக்காளி பழத்தையும் நல்லா மிக்சியில் பல்ஸ் பண்ணிவிட்டு நான் அது கூட சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், தக்காளி வெங்காயத்தோட கலரே மாறிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அப்படி குழம்பு வதக்கிட்டு வச்சோன்னா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக புளித்தண்ணி குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் ரொம்ப காரம் இருக்காது, அதனால 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மீடியம் சைஸு செம்பு, இதில் 2 செம்பு அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன், போதும். ஏன்னா பாப்பா தம்பி நான் மட்டும்தான் சாப்பிடுவோம், அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சமாக தான் நான் குழம்பு வச்சுருக்கேன். இப்போ குழம்பு நல்லா ஒரு கொதி வந்த உடனே 2 பச்சை மிளகாய் அப்படியே உடச்சி போட்டுருங்க. போட்டுட்டு இந்த சங்கரா மீன் வந்து நல்லா பெரிய பெரிய மீனாக தான் கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. துண்டு வாழையெல்லாம் வந்துட்டு மசாலா தடவி நான் வறுக்கிறதுக்கு வச்சுட்டேன். இப்போது மீனோட தலையை மட்டும்தான் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ மீனோட தலையை போட்டுட்டு ஒரு 2 கொதி வந்த உடனே குழம்பு இறக்கிற வேண்டியதான். ஏன்னா மண் சட்டிங்கிறதுனால உங்களுக்கு இறக்கியுமே ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்கும். ரொம்ப சூடாக இருக்கிறதுனால சீக்கிரம் மீன் வந்துடும். ரொம்ப கொதிக்க விட்டுட்டோம்னாக்கா மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். இந்த மீன் குழம்பு இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் வச்சு பாருங்கள். ஒரே மாதிரி வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி வித்தியாசமாக வச்சு சாப்பிட்டோன்னாக்கா அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் சுவை மறக்க மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சுன்னு இந்த மாதிரி குழம்பு வச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது குழம்பு. அதை விட மறுநாள் ரொம்ப ரொம்ப தேன் மாதிரி இருந்துச்சு. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. Thank you.